கனடாவில் உள்ள ஈழத்தமிழர் ஒருவரை ஏமாற்றி கோடிக்கணக்கான பணத்தை மோசடி செய்த நபரை யாழ்ப்பாணம் போலீசார் கைது செய்துள்ளனர். வைத்தியர் என்று தன்னை அடையாளப்படுத்திய யாழ்ப்பாணம் சுன்னாகத்தைச் சேர்ந்த 29 வயதான அதீதன் என்பவரை நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கனடாவில் உள்ள ஈழத்தமிழர் யாழ்ப்பாணம் போலீசில் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தன்னை வைத்தியர் என போலி ஆவணங்கள் மூலம் அடையாளப்படுத்திய அதீதன் காணி ஒன்றை மோசடியான முறையில் விற்பனை செய்ய முயன்றுள்ளார். இதற்காக கனடாவில் உள்ள ஈழத்தமிழர் ஒருவர் 1,42,00,000 ரூபாவை பணமாக செலுத்தியுள்ளார். உண்டியல் மூலமாகவும் வங்கிக் கணக்கு ஊடாகவும் பணம் யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. கனடாவில் உள்ள ஒருவருடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டுள்ள இவர் மருத்துவ மேற்படிப்புக்காக புலமை பரிசில் கிடைத்துள்ளது. அதனால் வெளிநாடு செல்ல உள்ளேன் என்றும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நகர் பகுதியில் காணி ஒன்று உள்ளதாகவும் அதனை விற்பனை செய்யப்போவதாகவும் தெரிவித்துள்ளார். காணி தொடர்பான போலியான ஆவணங்கள் தயாரிக்கப்பட்டு கனடாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதனை உண்மை என்று நம்பிய கனடா வாழ் ஈழத்தமிழர் பெருந்தொகை பணத்தை செலுத்தியுள்ளார். எனினும் காணி ஆவணங்கள் போலியானவை என்பதை அறிந்து கொண்ட கனடா தரப்பு இது தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தது. விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் சந்தேக நபர் நேற்று யாழ்ப்பாணம் நகர பகுதியில் நடமாடுவதை அறிந்து கொண்ட விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் சந்தேக நபரை கைது செய்தனர். சந்தேக நபர் சுமார் 1.5 கோடி ரூபாவுக்கு மேல் பெறுமதியான அதிசொகுசு காருடன் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடமிருந்து 5 லட்சம் ரூபாய் பணமும் அவர் அணிய வைத்திருந்த 15 பவுன் நகைகளும் 5 கைபேசிகளும் வங்கி அட்டைகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. தன்னை மருத்துவர் என்று அடையாளப்படுத்திக் கொண்டு பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டுள்ளார் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஏழை மக்களுக்கு இலவச மருத்துவ சேவை மேற்கொள்கிறேன் என்று தெரிவித்து வெளிநாடுகளில் உள்ள பலரிடம் பணம் பெற்றுள்ளார் என்று கூறப்பட்டுள்ளது. சந்தேக நபரால் பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டிருக்கலாம் என்றும் விசாரணைகளில் மேலதிக விடயங்கள் வெளிவரலாம் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.